கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயாவை முதல்ல வந்து சிவனாண்டியும் சரி அவங்க சித்தப்பா ரெண்டு பேரும் வந்து பார்க்குறதுக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே என்ன எதுக்காக இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே எல்லாம் ஒரு காரணமாக தான். ஆமாம் என்ன ஆச்சு, உன் மகேஷை தேடி கண்டுபிடிச்சியா இல்லையா அப்படிங்கிறப்ப நான் எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு நிச்சயமாக தெரியும் அந்த ரேவதி புருஷன் தான் வந்து கிட்ட தான் மகேஷ் இருப்பான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் என்னால் வந்து அவங்கள கிட்டக்க போய் வந்து என்னால் பேச முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ தானே விஷயம், அதுக்கு நான் ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன், நிச்சயமாக மகேஷ் உன்னை தேடி வருவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னென்ன நீ முதல்ல போய் வந்து புகாரை சொல்லு, இந்த மாதிரி மகேஷை வந்து 24 மணி நேரத்தில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் சொல்லுவேன்ல நீதிபதி ஐயா கிட்ட போய் வந்து இந்த மாதிரி வந்து புகார் கொடுத்தேன்னா நிச்சயமாக வந்து ஒரு நாளுக்குள்ளே வந்து எங்கே இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சி உன் முன்னாடி அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டுவாங்க, அப்போ அவன் வசமாக சிக்குவான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஐடியா கொடுத்தோன்னே இதுவும் நல்ல யோசனை தான், நான் மொதல் வேலையாக போய் எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகட்டும். அந்த சமயத்தில் தான் சிவனாண்டியும் சரி அவங்க சித்தப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இவன் மகேஷ் இவளுக்கு கிடச்சா நமக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்டேன். என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க மகனே, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அந்த இவன் இருக்கான் பார்த்தியா, அந்த கார்த்திக் வந்து நம்ம அவ்வளோ சுலபமாக வந்து நெருங்க முடியாது. அவனை ஏதாவது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தில் வந்து அவனை வந்து பிடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த அவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரம் கிடைக்காம தடுமாறுவான் தெரியுமா. அந்த சமயத்தில் ஏற்கனவே இப்போ வர நாச்சியார் வேறு அவனுக்கு அவங்க அம்மா வேறு அவனை பிரிஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம தான் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த குடும்பத்தை வந்து சாமுண்டேஸ்வரியை சரிக்கு சரி பழி வாங்க நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு முதல்ல இவ கிளம்பி போகட்டும், அப்புறமா இவளை வச்சு தான் வந்து நமக்கு துருப்புச்சிட்டே மாயா தான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சோகமாகவே இருக்காங்க. அவங்க சோகமாக இருக்கிறனால சாப்பாடெல்லாம் கொடுத்து ஆறுதல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திகை வந்து விரும்ப ஆரம்பித்தோன்னே ரூமில் வந்து இது வரைக்கும் இந்த பக்கம் கல்யாண ஃபோட்டோ எதுவும் இல்லாமல் இருக்கே, இனிமேல் வந்து நம்ம புருஷனுக்கு வந்து சந்தோஷப்படுத்தணும், அவர் மனசை வந்து லேசாகவே வச்சுக்கணும், அம்மாவை பிரிஞ்சிருக்கோம், அம்மா நம்ம கூட இல்லை அப்படிங்கிற அந்த இழப்பு வந்து அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு நம்மளோட அன்பு பாசம் எல்லாமே வந்து அதிகப்படுத்தி அவரை வந்து நம்ம மனசை மாற்றி கணவராக வந்து ஏற்றுக்கிட்டதை வந்து அவருக்கு புரிய வச்சு அவரையும் நம்மளை காதலிக்கிற மாதிரி வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேசிட்டு சரி கல்யாண ஃபோட்டோவை எங்கே மாட்டலாம் அப்படின்னு சொல்லி தேடி வந்து கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு இந்த பக்கம் ஆல்பத்தில் உள்ள ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா ஆல்பம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து ரூமில் வந்து அப்படி வந்து ஃப்ரேம் போட்டிருக்கு வந்து கார்த்திக் ரேவதி கல்யாண ஜோடி அப்படி இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து மாட்டிட்டு பார்த்து அப்படியே தடவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ தான் வந்து இந்த ரூமே வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா ரேவதி, உன் மனசு எப்படி மாறின மாதிரியே இந்த ஃபோட்டோ உன் வாழ்க்கையும் வந்து கூடி சீக்கிரம் மாறும். ஆனால் இந்த ஃபோட்டோவில் மட்டும் நீ முறைச்சிருக்க. ஆனால் இப்போ இன்னும் கொஞ்சம் காலத்திலேயே பார்த்தியா அவரோட மனசையும் நீ புரிஞ்சுக்கிட்டு அவருக்காக வந்து நீ வாழணும். நீ வெளிநாடு போகிறது எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி வச்சுட்டு இப்போ இவருக்காக தான் இனிமேல் வந்து என் வாழ்க்கையே அப்படிங்கிற அளவுக்கு உன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிற அளவுக்கு உன் மனசு மாறி இருக்குன்னு அவங்க மனசாட்சி கிட்டேயே பேசிட்டு அப்படியே ஃபோட்டோவை தடவி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் சந்திரகலா வந்து எட்டி பார்க்குறாங்கன்னே சொல்லிடலாம். பார்த்தோன்னே என்ன இவ இப்படி வந்து மனசு மாறிட்டா, ராஜாவை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாளா, இல்லை இவளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குமா, ஒரே குழப்பமாக இருக்கே, இவ வந்து மட்டும் வந்து ஏற்றுக்கிட்டான்னா நாளாக நாளாக இந்த குடும்பத்தில் எல்லாரும் அவளுக்கு அந்த ராஜா கார்த்திக்கு சாதகமாக மாறிட்டு இருக்காங்க, இதை எப்படியாவது தடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் வந்து அக்கா கிட்ட சொன்னால் வந்து அவங்க சந்தோஷமாக வாழட்டும் அப்படி தான் சொல்லுவாள். மொதல் வேலையாக நம்ம புருஷன்கிட்ட போய் வந்து இதை தடுக்கிறதுக்கு ஏற்பாடு ஏதாவது செய்யணும், இவங்களை பிரிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.